உலகின் மிகப்பெரிய விமான நிறுவனங்களில் ஒன்றாகவும், நூத்தி இருபது சர்வதேச வழித்தடத்திலும் நாற்பத்தி ஆறு நாடுகளுக்கு விமான சேவைகளை தொடர்ந்து வழங்கி வரும் மிகப்பெரிய நிறுவனமாக திகழ்கிறது Singapore airlines. சிங்கப்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் Singapore airlines குழுமத்தில் மொத்தம் பதினைந்தாயிரம் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான விமான பயணிகள் Singapore airlines குழுமத்தின் விமானத்தில் பயணம் செய்து வருகின்றனர். தொழிலதிபர்கள் அதிக அளவில் பயணிக்கும் விமானமாகவும் Singapore airlines திகழ்கிறது என்றால் மாற்றுக் கருத்து இருக்க முடியாது.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி நாலாம் நிதியாண்டில் Singapore airlines நிறுவனத்தின் வருடாந்திர நிகர லாபம் இரண்டு புள்ளி அறுபத்தெட்டு பில்லியன் Singapore டாலராக இருந்த நிலையில்.
இரண்டாயிரத்து இருபத்தி நாலிலிருந்து இருபத்தைந்தாம் நிதியாண்டில் இரண்டு புள்ளி எழுபத்தெட்டு பில்லியன் Singapore டாலராக உயர்ந்துள்ளது. இதனை ஊழியர்களுடன் கொண்டாட முடிவு செய்துள்ள Singapore airlines நிறுவனம் தங்கள் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஏழு புள்ளி நாற்பத்தைந்து மாத ஊதியத்தை போனசாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. இதனால் அந்நிறுவன ஊழியர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.